இப்போ ஸ்டாலின் இதுவரை செல்லாத இடம் எது அப்படின்னு அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறோம். நம்ம ஸ்டாலின் இதுவரை செல்லாத இடம் வந்து வேங்கைவயல் துபாயா, திருநெல்வேலி அல்வா கடையா, மாடர்ன் தேட்டரா அப்படின்னு பார்க்குறப்ப இதுவரைக்கும் அவர் போகாத இடம் வேங்கைவயல் தானண்ணா. இந்த இதில் ஆமாண்ணா.
ரொம்ப எளிமையாக கேட்குறீங்களே, இப்படியா கேட்கறது? கேட்குற ஒரு இதாக கேட்கணுமே.
ஆமாண்ணா. இன்னும் 2-3 கொஸ்டின்ஸும் போட்டிருந்தேன். அந்த ரெண்டு என்ன அண்ணா சொல்லுங்கண்ணா.
இன்னும் போகலையே. அந்த
இன்னும் போகவே இல்லை இல்லைண்ணா.
இந்த சாராய கடை, அந்த கள்ளச்சாராயம் இருந்தது கூட போய் பார்க்கல.
அதுவும் போட்டுடலாம். ஆமாங்கண்ணா. அது இன்னொரு கொஸ்டின் கனிமொழி அக்காக்காக போட்டிருந்தோம், அந்த கொஸ்டினும் போடுங்களேன்.
போடுங்க.
கனிமொழி மெழுகுவர்த்தி ஏந்தி போராடியது எதற்காக? அண்ணா பல்கலை மாணவிக்காகவா, மதுபானை கடையை ஒழிப்பதற்காகவா, வேங்கைவயல் சம்பவத்திற்காகவா, கள்ளச்சாராய மரணத்திற்காகவா? திருப்பி வேங்கைவயல் தானே வருது. ஆனால் அந்த 3 விஷயத்தை பற்றியும் அண்ணன் பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு. அண்ணா பல்கலை மாணவிக்காக, மதுபான கடையை ஒழி
அண்ணா பல்கலை மாணவிகளுக்காக கனிமொழி பேசுவாங்கன்னு தான் பார்த்தோம், பேசலையே,
பேசலையேண்ணா அண்ணா.
பேசாம மடந்தையாக இருந்துட்டாங்க.
ஆமாண்ணா.
அதே மாதிரி மதுபான கடை அது என்ன ஒழிப்பதற்காக, இது தேர்தலுக்கு முன்பாக ஒழிக்க வேண்டும்னு சொன்னாங்க.
ஒழிப்பதற்காக. ஆமாண்ணா.
தேர்தலுக்கு பின்பாக அவங்க அதை பற்றியே பேசுகிறதே இல்லை.
அண்ணா. ஆமாண்ணா.
கேட்டால் சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க, மீடியாக்களும் விடுறதில்லை.
ஆமாண்ணா.
ஆனால் அவங்க ஓடி அதை கடந்துடுறாங்க.
கள்ளச்சாராய மரணத்திற்காகவா? அந்த 4வது கொஸ்டின் அது.
நாலாவது கொஸ்டின், கள்ளச்சாராயம்
கள்ளச்சாராய மரணத்திற்காகவா?
எதுக்குமே அந்த அம்மா பேசுறதே இல்லை.
ஆமாண்ணா.
அண்ணனை புகழ் பாடுறது எப்படியாவது ஒட்டிக்கிட்டு இருப்போமே, இல்லைன்னா அழகிரிக்கு கிடைச்ச பதவி தான் நமக்கு கிடைக்கும், அழகிரியை ஒதுக்கி வச்ச மாதிரி நம்மளையும் ஒதுக்கி வச்சிருவாங்களே அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
ஆமாண்ணா. அதாண்ணா. அதான். ஆமாண்ணா.
இப்போ அந்த கட்சியில் உண்மையாகவே நல்ல பேச்சாற்றல் திறமையுடையவர், கவிதை பாடக்கூடியவர் யாருன்னு சொன்னால் கனிமொழி தான்.
ம். ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இன்றைக்கி அவங்க இருக்கிற நிலைமையே வேறு. அதனால் அவங்க என்னன்னா எதையும் அந்த அம்மாவை ஒரு படி ஏற்றி விட்டால் போயிடும் அப்படின்னு.
ஆண்ணா.
இது ஸ்டாலின் குடும்பத்தை அழகிரி குடும்பத்தை ஒதுக்கி வைத்தது மாதிரி இவரையும் ஒதுக்கி வந்து அப்பப்போ கருவேப்பிலையை போடுற மாதிரி, இந்த தாளிக்கு இருக்க கருவேப்பிலையை போடுவாங்க இல்லையா, அது மாதிரி போட்டிருக்காங்க.
ஆண்ணா.
வேறு ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றுமே இல்லை.
அதாண்ணா. ஒன்றுமே இல்லைண்ணா.
ஏன்னா அவங்க வந்து மகளிர் அமைப்புடைய செயலாளர், திமுகவுடைய மகளிருடைய செயலாளர்.
ஆமாண்ணா. ம்.
அந்த அமைப்பே தேவையான்னு நான் நினைக்கிறேன். அது தேவையே இல்லையா. இப்போ எத்தனையோ மகளிருக்கு புறம்பாக மகளிருடைய அவங்களுடைய தன்மானத்தை பாதிக்கின்ற வகையில் இந்த அண்ணா பல்கலைக்கழகமாகட்டும், அந்த மாணவிக்காகட்டும், அல்லது வேங்கை வயல் சம்பவம், இதில் எல்லாமே பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆ. அண்ணா. ஆமாண்ணா.
இது எல்லா நிகழ்ச்சியிலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருனாலையும் இந்த அரசு தான் முழுக்க முழுக்க காரணம் என்பதை எல்லாருமே ஒத்துக்குறாங்க.
ஆமாண்ணா.
அதனால் கனிமொழி பற்றி இதில் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லையே.
இல்லைண்ணா, அதானே. அப்போ இன்னொரு கேள்வியும் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். நீட்டை ஒழிக்கும் ரகசியம் எனக்கு தெரியும் என்று சொன்னவர் யார்?
அது யாரு?
நடிகர் உதயநிதி, ரெட் ஜெயிண்ட் உதயநிதி, கருணாநிதன் பேரன் உதயநிதி, ஸ்டாலின் மகன் உதயநிதி.
ஸ்டாலின் உதயநிதி, நடிகர் உதயநிதி ரெண்டும் ஒன்று தான். ஸ்டாலின் உதயநிதி தான் அந்த வார்த்தையை சொன்னது.
இது மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து முன்னிறுத்திட்டு இருக்கோண்ணே. ஆனால் அண்ணன் பேசினா இன்னைக்கு வைரலாக போயிடுவேண்ணே கண்டிப்பாக.
ஐயா, அதெல்லாம்
அதான அது மாதிரி அண்ணன் மதுரை அரசியலை தொடர்ந்து அண்ணன் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க. மதுரை அரசியலை எனக்கு சொல்கிறப்ப கூட நீங்கள் 84 நடந்த விஷயங்கள், 89 நடந்த விஷயங்கள் எல்லாமே அண்ணன் சில நேரங்கள் எல்லாமே சொல்லுவீங்க. இருந்த மாநாடுகள், பெரிய மாநாடுகள் எப்படி ஒரு வெற்றி மாநாடாக மாத்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு விஷயத்தை முன்னாடி கம்பேர் பண்ணி இப்போ அதே மாதிரி ஒரு மாற்றம் வருது, அடுத்து ஒரு வெற்றி வருது அப்படின்னு சொன்னால் எது மாதிரி சொல்லலாம் அண்ணன்?
பொதுவாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் என்பவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான தொண்டர்கள் தான். நீ எதையும் எதிர்பார்க்காம இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள். அவருடைய உணர்வுகளை மட்டும் தூண்டிவிடணும். அது தலைவரும் புரட்சி தலைவரும் செஞ்சார், புரட்சி தலைவர் அம்மாவும் செஞ்சார். இன்றைக்கு மூன்றாவது தலைமுறைக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற ஆனால் எடப்பாடியாரும் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த இயக்கம் பீடு நடை போட்டு கொண்டிருக்கு. மதுரையில் புரட்சி தலைவர் இடைத்தேர்தலில் தேர்தலில் நின்றார். 80ல் நிற்கும் போது அவர் நின்றது பேசினது என்னென்னா, தனக்காக வாக்கு கேட்டது ஒரு 10 நிமிடம் தான். அது வரைக்கும் அவர் தொகுதிக்கு வரல. தொகுதி மூலம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேற்கு தொகுதி, இது மேற்கு தொகுதி, இது எஸ்எஸ் காலனியெல்லாம் மேற்கு தொகுதி, இந்த ஓரம்லாம் அதில் வரும்.
அதான்
இங்கேருந்து அங்கெல்லாம் ஓட்டு போட வருவாங்க. அப்போ பெரிய தொகுதி இன்றைக்கு 3 தொகுதியாக இருக்குது. ஆக மக்கள் நம்பிக்கை கூடியவர் புரட்சி தலைவர் மக்களை நேசித்தார், மக்களை அம்மா நேசித்தார்.
சரி, லைவ் ஒன்று போயிட்டு இருக்கு. ராஜு அண்ணன்
அதே மாதிரி அம்மா மக்களை நேசித்தார், அம்மா மக்களை நேசித்தார், மக்கள் அவரை நேசித்தார்கள்.
அண்ணா இருக்கோம், லைவ் போச்சு, லிங்க் போ.
எனவே இவர்கள் இருவருமே நமக்கு கிடைத்திருக்க மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அவர்கள் நடந்தால் ஊர்வலம், நின்றால் மாநாடு என்று அடிப்படையில் தான் மாநாடு. எந்த மாநாடும் திட்டமிட்டு நடப்பதே இல்லை. புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் மாநாடு, மன்ற மாநாடு நடந்தது, மிகப்பெரிய வெற்றி. அதில் தான் புரட்சித் தலைவர் இந்த லோகம் நீங்கள்லாம் போடுவோம், நம்ம செங்கோலை புரட்சித் தலைவர் அம்மா தான் தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க. தலைவர் பார்த்தாரு, இப்படி பார்க்கறது, அதை பார்த்துட்டு திரும்ப அம்மாட்டே கொடுக்குறாரு. ஸ்டேஜில் நான் ஆனால் ஜக்கையெல்லாம் நிற்கிறோம், பக்கத்தில் தான் நிற்கிறோம். அது கொடுக்கும்போது நாங்கள்லாம் இளைஞரணி உடைய நிர்வாகிகள். அது பாருங்க, ஒரு பரிச்சாத்தமாக எனக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைந்தது. எனக்கு அடுத்துன்னு தலைவர் வந்து யாரையும் தனக்கு அடுத்த வாரிசுன்னு சொல்லலை. ஆனால் அந்த சிம்பல் புரட்சி தலைவர் நினைத்தது, மனதில் நினைத்தது, தன்னை இந்த இயக்கத்தானை நம்பி வந்திருக்கின்ற தொண்டர்களை காக்க வேண்டும் அப்படிதான் நினைப்பார். எப்பவுமே சொல்லுவேன், இந்த எம்ஜி ராமச்சந்திரனுக்கென்று தனிப்பட்ட எந்த இதுவும் எனக்கென்று அது பெரிய பெருமை கிடையாது. என்னை இந்த பெருமையில் இந்த இடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற மக்கள் என்னுடைய தொண்டர்கள். புரட்சி தலைவரை ஒரு ஊடகர் அன்றைக்கு கூட கேட்டாங்க, அந்த நேரத்தில், நீங்கள் ஏன் ஒவ்வொரு பிரதமரையும் ஆதரிக்கிறீங்க, இப்போ மாதிரி கிடையாது, அப்போல்லாம் எந்த பிரதமர் வந்தாலும் நீ ஆதரிக்கிறீங்க, சரண் சிங் ஆதரிக்கிறீங்க, சந்திரசேகர் ஆதரிக்கிறீங்க, மொரார்ஜி தேசாய் ஆதரிக்கிறீங்க, இந்திரா காந்தி ஆதரிச்சிங்க, இப்படி ஒவ்வொன்றா மாற்றிட்டீங்க. உங்களுக்கு இது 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 ஒரு மாதிரியா தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரிய வேண்டியது? என் தொண்டர்கள் கஷ்டப்பட, என்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் என் மனதிலே இருக்கிறது. இந்த ராமச்சந்திரனை பற்றி கவலை இல்லை என்று சொன்னவர் மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் என்பதை நினைக்கும். மதுரையில் நடந்த மாநாடு எல்லாமே வெற்றி தான், எல்லா மாநாடும் வெற்றியாகத்தான் முடிந்தது. அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் மக்களை 2010 ஒரு ஆர்ப்பாட்டம், புரட்சி தலைவர் அம்மா முல்லை பெரியார் அணை வந்து அம்மா அவர்கள் அதை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்றுவிட்டார். 136 அடியிலிருந்து 142 அடி உயர்த்தலாம். ஆனால் அதற்கடுத்து வந்த திமுக அரசு மாறியது பிப்ரவரி மாதம் உத்தரவு வந்து 2010 வந்தது. அதை நிறைவேற்றவே இல்லை. புரட்சி தலைவி அம்மா தான் சொன்னாங்க, இங்கே வந்து பேசுறதுக்கு வந்தாங்க.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா?
பேசும்போது 19 மிரட்டல் கடிதங்கள் நீங்களாம் படித்திருப்பீங்க. மனித குண்டாக மாறுவேன்னு சொன்னாங்க. ஆனானப்பட்ட அழகிரி தான் அப்போ தென் மாவட்டத்துடைய தளபதியாக, தென் மாவட்டத்துடைய முதலமைச்சராக இருந்தார். ஆனால் எத்தனையோ ரவுடிகள் இருந்தாலும் அத்தனை பேர் ரவுடிகளையும் துச்சமென மதித்து எங்களை போன்ற நிர்வாகிகள் உடைய ஆலோசனை பெற்று அம்மா அவர்கள் இங்கே வந்தாங்க.
வந்து மேடையில் சிங்கமன கர்ச்சாகினாங்க. அந்த கூட்டமே அடுத்த 2011 அம்மாதான் என்பதை நிலைநாட்டியது. மாநாடை காட்டிலும் அம்மா நடத்திய பொதுக்கூட்டமே மாநாடு தான். தலைவர் கூட்டம் நடத்தினா அதே மாநாடு தான். அப்படி தான் நம்ம கட்சி இருந்தது. எனவே அதை பற்றியெல்லாம் இப்போ அண்ணன் எடப்பாடியாருக்கும் அதே ஒரு நிலைப்பாடு.
அருமன் அதெல்லாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு கூட நீங்கள் நினச்சி பார்க்கலாம். ஒன்றை மட்டும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். அம்மா அண்ணன் இடத்துல இருக்கோம், முதலமைச்சர் வீட்டில் நாங்கள் அமர்ந்திருக்கோம். கலைஞர் அவர்கள் இறந்துறார். இறந்துட்டு அவருக்கு இடம் ஒதுக்கீடு கேட்குறாங்க. எங்கள் கடற்கரையில் கேட்குறாங்க. கழக கொள்கை பிடிப்புடையவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய நாடி நரம்புகளை உணர்ந்தவர்கள் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அதற்கடுத்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை சொல்லுவதற்காக நான் வருகிறேன். அப்படி வரும்பொழுது அங்கே இருக்கும்போது அதற்கு முன்பாக 2-3 தொலைபேசி கைபேசியில் வருகிறது, எங்களுக்கு அண்ணா இடத்திலே இடம் கொடுக்க வேண்டும். ஆனால் நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார் என்றால், தேர்தல் அதை அந்த இடம் வந்து வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் 3-4 பேர் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவை, நம்முடைய அம்மாவை தோண்டணும்னு சொன்னவங்க தான் திமுக. அவங்கள அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க திமுக. திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி அன்னைக்கு அவங்களோட சேர்ந்து கொண்டு அவங்களாம் சேர்ந்து சொன்னாலும் கூட அன்றைக்கு துணிந்து அம்மாவுக்கு அங்கே நினைவிடம் எழுப்பி அந்த இடத்த திரும்ப தோண்டணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் இருக்குது, அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக தீப்பொறி மாதிரி பறந்தார் பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிராப்புல காமராஜர் இடத்துக்கு அருகாமையில் 2.25 ஏக்கர் இடத்தை ஒதுக்கி உடனடியாக புல்டோசரை வச்சு அடித்து இது கொடுக்கலையே அப்படின்னு நாளைக்கு ஏதோ மக்கள் மத்தியில் வரக்கூடாதுன்னு. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு நிறம் மாறி ஒரு ஆள் போயிருக்கா, அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவர் சொல்கிறார் ஃபோனில், ஏப்பா அதை கொடுத்துடலாமே, முக்கியமான இடத்துல இருக்கிறவர். இல்லைனே அது சரியாக வராதுனே, நம்மளை தொண்டர்கள்லாம் ஒரு மாதிரி நினைப்பாங்க, எங்கெல்லாம் உட்கார வச்சுட்டு. அப்போ எங்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இன்னார் இவர் சொல்கிறாரு, அவர் இன்னைக்கு ஒதுக்கப்பட்டுட்டார், நம்ம கட்சியிலேருந்து ஒதுக்கப்பட்டுட்டார். அது இந்த மாதிரி கேட்குறாரு, நம்ம கொடுக்கலாமா என்ன சொல்லுங்க அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டார். அங்கே ஒரு 4, 5, 8 பேர் அமைச்சர் இருந்தோம். ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி.
ஆனால் நம்ம அம்மாவை அங்கே அடக்க பண்ண வச்சாங்களா, அதனால் முடியவே முடியாது, நீங்கள் எடுத்தது தான் சரி அப்படின்னு சொன்னோம். எல்லா பேருமே வந்து ஸ்டாலின், துரைமுருகன், கனிமொழி எல்லா பேரும் வந்தாங்க. ஆனால் விட்டு கொடுக்கல. கொள்கை என்றால் விட்டு கொடுக்காத ஒரே தலைவன் நம் EPS ஆனால் எடப்பாடியார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவருக்கு கீழே இன்றைக்கு இந்த இணையத்தின் இலையின் குரலை ஒழிப்பதற்காக இன்றைக்கி மண்டல வாரி நீங்கள்லாம் வந்திருப்பது உங்களையெல்லாம் பார்க்குற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய செயலாளருக்கு ஜோரா கைதட்டலாமே நீங்கள். ஏன்னா சாப்பாட்டு நேரம், பாதி பேர் இன்னும் கையை கட்டிக்கிட்டு இருக்கீங்க, வயிற்றை கட்டுறீங்க. அதனால் அரசியல்னால சாப்பாடுலாம் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் தான் அந்த அடுத்த ஆட்சிக்கு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடியது. அம்மா சொல்லுவாங்க, அண்ணன் சொன்னார், அண்ணன் மேயர், அண்ணன் ராஜன் செல்லப்பா அண்ணன் அழகாக சொன்னார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் 77 ஆட்சிக்கு வரைக்கும் எம்.ஜி.ஆர் மன்றம், 80 வர்றதுக்கு இளைஞர், 80 வர்றதுக்கு எம்.ஜி.ஆர் மன்றம் கழகம், 84 வர்றதுக்கு இளைஞரணி. அதே மாதிரி புரட்சி தலைவர் அம்மா வருவதற்கு அம்மாவுடைய செல்வாக்கு, அன்றைக்கு கருணாநிதி மேலே போட வழக்கு, மிகப்பெரிய சோதனைக்கு பிறகு 2001 ஆட்சிக்கு வர்றோம்னா அதுக்கு காரணம் புரட்சி தலைவர் அம்மா பேரவை. அதே மாதிரி ஒரு சோதனைக்கு பிறகு 2011 வந்து ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகள் திரும்ப திமுக வனவாசம் போக வைத்ததுன்னா இளைஞர் இளம்பெண்கள் பாசறை. அதே மாதிரி இன்றைக்கு நம்ம எடப்பாடியார் ஆட்சியில் அமர வைத்து திரும்பவும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக்கி இனிமேல் திமுக என்ற தீய சக்தி தமிழகத்தில் இல்லை என்ற வரலாற்றை படைக்க போற ஒரே அணி நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி தான். ஆனால் இதில் தான் இளைஞர்கள் நிறைய இருக்கிறீர்கள், மிகப்பெரிய அறிவு நுட்பமானவர்கள் இருக்கிறீர்கள். இன்றைய காலகட்டத்தில் யாரும் கைபேசி இல்லாதவர்கள் இல்லை, கைபேசியே இல்லாதவர்கள் யாரும் இந்த நாட்டிலே இல்லை. இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஊடகங்களில் மூழ்கி இருக்கிறார்கள். எனவே உங்கள் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கப் போகிறது. அந்த வெற்றி சரித்திரத்தை படைப்பதற்கு என்றைக்கும் மதுரை ராசியான மதுரை. இந்த மதுரையில் தொடங்குறது எப்பவும் ராசியாகவே முடியும், எப்பவும் வெற்றியாகவே முடியும்.
என்பது இது வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தமான இந்த மதுரையில் இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன இந்த மண்ணின் மைந்தன் என் அருமை இளவல் தம்பி ரா சத்யன் அவர்கள் உங்களையெல்லாம் வரவழைத்து இந்த இணையதள குரலை ஒலிக்க வைப்பது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.